வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி 8/8/2024. அதில் வந்து காருண்யா ப்ளஸ்ஸில் வந்து ரிசல்ட்டு என்ன வந்துச்சு நமக்கு தெரியும், 57 51. இந்த ரிசல்ட்டு வந்து நம்ம நேற்று போட்ட கால்குலேஷன் படி ஒத்து போச்சா, நம்ம ஏன் தவறுதலாக கால்குலேஷன் பண்ணியிருந்தோம், என்னென்ன மிஸ்டேக் விட்டுருந்தோம், எப்படி கால்குலேஷன் எடுத்துருந்துருக்கணும், நம்ம எடுத்த தேதி கரெக்டாக அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். நம்ம எடுத்த தேதி கரெக்டு தான், அதில் எடுத்த முறை தவறுதலாக இருந்தது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாளைக்கு ரிசல்ட்டு நம்ம வைக்கிறதுக்கு, அதாவது என்ன நம்பர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்துடலாம் வாங்க. இங்கிலீஷ் தேதி 8, கேரளா தேதி 24, முஸ்லீம் தேதி 3. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு நம்பர் கணிச்சிருந்தோம். நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டு மாற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து 8ம் செகண்ட் வந்து ரெண்டாம் நம்பரும் வச்சுட்டு 4 3 கூட்டி 7 அப்படின்னும் 3 + 2 கூட்டி 5 அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம கணக்கு சின்ன மிஸ்டேக் விழுந்து விட்டது. இருந்தாலும் அவங்க வச்சது இந்த தேதி வச்சு தான் வச்சுருக்காங்க, 82 43. அதனால் நம்ம தேதி எடுத்த விதம் கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, நம்ம இந்த தேதியை வச்சு நம்ம ஃபார்முலா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சோம்னா, கெஸ் பண்ணோம்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளால் 4 டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற யாரும் எந்த தகவலும் கணிக்கிற முறையை சொல்லியே கொடுத்துருக்க மாட்டாங்க, நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்களே தெளிவாக கணிக்கக்கூடிய ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். அவங்க வந்து இன்றைக்கி வச்சது ஃபஸ்ட்டு 5. அவங்க எப்படி எடுத்தாங்க, 8 2 4 3 முதல் டிஜிட்டும் கடைசி டிஜிட்லேயும் 8 - 3 5 கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாம் நம்பருக்கு வந்து ஆப்போசிட் நம்பர் வந்து 7. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். 2க்கு வந்து ஆப்போசிட் வந்து 7 அங்கே இறங்கிருச்சு. அடுத்து வந்து பி போர்டில் வந்து 4க்கு +1 5. அதாவது ஃபஸ்ட்டு டியும் பியும் சேமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி 4க்கு +1 போட்டு 5. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, சி போர்டுலேருந்து ஏ போர்டு 3 - 2 கழித்து லெஸ் பண்ணி 1 வச்சுட்டாங்க. 5 7 5 1. இதுதான் அவங்க வச்ச மெத்தடு. அதனால் நம்ம எடுத்த டேட்டு வந்து கரெக்டு. அந்த டேட்டில் நம்மளுடைய கால்குலேஷன் மிஸ்ஸிங்கு. அப்படியே கால்குலேஷன் மிஸ்ஸிங்னாலும் நம்ம ஏற்கனவே மற்றவங்க கொடுக்குற டிப்ஸு வச்சு தான் நம்ம இதை கொண்டு வந்துக்கிருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி நாளையோட ரிசல்ட்டையும் நம்ம வந்து கணிக்க போகிறோம். நாளைய ரிசல்ட் நம்ம கணிக்கிறது வந்து இன்னும் அட்வான்டேஜாக நம்ம கணிக்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது என்று நீங்கள் நம்பினீர்களெனில் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம வந்து நாளைய ரிசல்ட்டு என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை ஒரு சின்ன கிளான்ஸு, நாளைக்கு என்னென்ன இறங்கும் அப்படின்னு சிலர் கொடுத்த டிப்ஸை வந்து, அதாவது அந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு இதில் இந்த வீடியோவில் இணைக்கிறேன். இதை வச்சு கெஸ் பண்ணிக்கிட்டு இருங்க அந்த வீடியோ வரும் வரை. நன்றி.